பால்கார் கூட இனி வரல. பால் டீ கூட குடிக்கல இன்னும்.
பெருசாக போடு, 2.5 கிலோ போடு.
உங்களுக்கு
அரசாணிக்காய் என்ன விலை?
அரசாணிக்காய்
வால் வாலாக இருக்குது வெங்காயம்.
2.5 கிலோ போதுமா?
போதும். எடுத்துரு.
எடுத்துக்க. வேறங்க கவர் கொடுத்துரு.
கவரில் போட்டு கொடு.
வேறங்க
பெரிய வெங்காயம் போட்டு.
போட்டு ஏதாவது ஒன்று கொடுக்க, தட்டு கொடுக்க. வேறக்கா? உங்களுக்கு வேறு
எனக்கு 10 ரூபாய்க்கு பீன்ஸ் கொடுத்துரு.
வேறு என்ன?
பீன்ஸு வேற
10 ரூபாய்க்கு.
பொடியாக போடு ஒரு கால் கிலோ.
தொழில் வரி. மேலும் இரண்டாம் அரையாண்டு சொத்து வரி அக்டோபர் 31ஆம் தேதிக்குள் செலுத்தி 3% ஊக்கத்தொகை பெற்று பயன் அடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வரி வசூல் மையத்தில் வரி இனங்களை செலுத்தலாம். ஓர் அறிவிப்பு. மேட்டுப்பாளையம் நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, குடிநீர் கட்டணம், தொழில் வரி, தொழில் உரிமை கட்டணம், கடை வாடகை. மேட்டுப்பாளையம் நகராட்சி சொத்து வரி 2024-25, பாதாள சாக்கடை கட்டணம் ஆகியவைகளை உடனடியாக செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
புதினாவும் மல்லியும் வேணும். நல்லா பழுக்காத இலையாக கொடுங்க. பழுத்து.
பழுப்பே இல்லை கீரை, இப்போதான் முதல் கீரை.
இலையும் இப்படி தான் இருக்குமா?
நாட்டு மல்லி இப்படி தான் இருக்குது, ஹைப்ரிட் தான்.
ம், அதுக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
ம்.